அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்றதற்காகவும் அதற்காக வாக்களித்த வாக்காளர் பெருமக்களுக்கு நன்றி தெரிவிப்பதற்காக ஒரு ஒன்றும், நமது பாரதிய ஜனதா கட்சி செயற்குழு கூட்டத்தில், மாநில செயற்குழு கூட்டத்தில் எடுக்கப்பட்ட தீர்மானங்கள் தீர்மானங்களை மக்களுக்கு விளக்கி கூற வேண்டும் என்ற ஒன்றும், மற்றும் நமது பாரத தேசத்தின் நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் இந்த பாரத தேசத்திற்கான நிதிநிலை அறிக்கை பட்ஜெட் தாக்கல் பண்ணாங்க. அதுக்கான சில விளக்க உரைகள். ஏன்னா தவறான ஒரு மக்களை திசை திருப்புவதற்காக பொய்யான தகவலை சொல்லி அவங்க அதில் பலனடையும்னு பார்க்குறாங்க. அதுக்காக இந்த பட்ஜெட் விளக்க உரையை உங்கள்கிட்ட சொல்றதுக்காக இந்த மூன்று விஷயத்துக்காக தான் முப்பெரும் விழாவை நம்ம இதை கொண்டாடுறோம். முதலாவதாக தீர்மானங்கள். எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சி மாநில செயற்குழு கூட்டத்தில் நடந்த தீர்மானங்கள்ல கொஞ்சம் சுருக்கமாக உங்கள்கிட்ட கொஞ்சம் விளக்கி நான் சொல்றேன். நான் முதல் தீர்மானமே பாரதிய ஜனதா கட்சியின் நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்றிருக்கிறார். அவருக்காக நாம் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர் பிரதமராக ஆவதற்கு முக்கிய காரணம் யாரு? நமது வாக்காளர் பெருமக்கள். அதில் இருக்கும் இந்திய வாக்காளர் பெருமக்கள் கோடானு கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம் உங்களுக்கு. இது வந்து நம்முடைய மாநில தலைவர் இருக்க வாக்காளர் பெருமக்களுக்கும் ஐயா சொன்னது போல ஓட்டு போட்டவங்களுக்கும் சரி, ஓட்டு போடாதவங்களுக்கும் சரி, எல்லாருக்கும் சேர்த்து நன்றி சொல்லிருங்கன்னு இருக்கிறாங்க. ஏன்னா உலகின் குருவாக இந்த பாரத தேசத்தை உயர்த்தி கொண்டிருக்கும் நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பதவியேற்றிருக்கும் போது இன்னும் ஒன்று இரண்டு ஆண்டு காலங்களில் இன்னது பொருளாதாரத்தில் ஐந்தா ஐந்தாவது இடத்தில் இருக்கும் இந்த பாரத தேசம் மூன்றாவது இடத்துக்கு முன்னேறும். நம்முடைய இலக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் நம்ம சுதந்திரம் அடைஞ்சிருக்கோம். இதே இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் நூறு வருடங்கள் உலகின் குருவாக, உலகின் வளர்ச்சி அடைந்த மிகப்பெரிய நாடாக, எல்லாத்திலும் தலை சிறந்த நாடாக இந்த பாரத தேசத்தை மாற்றுவதற்காக அல்லும் பகலும் பாராது உழைத்துக் கொண்டிருக்கிறார் நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அவர்களை மூன்றாவது முறையாக அங்கீகாரம் கொடுத்து அவரை வாக்களித்து இந்த வாக்காளர் பெருமக்கள் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்வதற்காக முதல் தீர்மானமும். இரண்டாவது தீர்மானம், கள்ளச்சாராயம் என்ற விஷச்சாராயம். கள்ளச்சாராயம் என்ற விஷச்சாராயத்தை அருந்திய கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டு பேர் இன்னைக்கு இறந்திருக்காங்க. கள்ளக்குறிச்சியில முப்பத்தி எட்டு பேர் இறந்திருக்கிறாங்க. இன்னும் பல பேர் உடல்நலம் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இருபதுக்கு மேற்பட்டு முழுமையாக கண் பார்வை போயிருக்கு அவங்களுக்கு.
அப்ப எவ்வளவு பெரிய ஒரு மோசமான செயல் நடந்துட்டு இருக்கு. ஆனா அங்க பாருங்க எப்படி இவங்க எதுவுமே தெரியாத மாதிரி. ஆனா இந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் உடனடியாக கள்ளச்சாராய வியாபாரிகள் நூத்து கணக்கில் ஆயிரக்கணக்கில் அரெஸ்ட் பண்றாங்க தமிழகம் முழுசும். அப்போ இந்த கள்ளச்சாராய சாவு நடக்கிறதுக்கு முன்னாடி அப்ப இந்த காவல்துறைக்கும் அங்க இருக்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குல்ல, இது அங்க இருக்க இந்த ஆட்சியில் இருக்கிற இந்த திராவிட மாடல் ஆட்சியில் இருக்கிற இந்த நிர்வாகத்தினருக்கும் அங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. தெரிய போய் தானே இந்த சம்பவம் இந்த இரண்டு நாட்கள்ல போய் அத்தனை பேர் நூத்துக்கணக்கான கள்ளச்சாராய வியாபாரிகளை போய் அரெஸ்ட் பண்றாங்க. அதை மூடி மறைக்கிறதுக்காக இந்த கள்ளச்சாராயம் குடிச்சு இறவங்களுக்கு பத்து லட்சம் ரூபா பத்து லட்சம் ரூபா அந்த கள்ளச்சாராயம் குடிச்ச இறவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஆனா நியாயமா பார்த்தா கொடுத்துருக்க கூடாது. ஆனா குடிச்சவங்க செத்து போயிட்டாங்க. அவங்க வந்து தவறா போய் அதை குடிக்க கூடாது, ஒரு விஷச்சாராயம் அதை குடிச்சு இறந்துட்டாங்க. ஆனா அவங்கள நம்பி இருக்கிற அந்த குடும்பத்தில் இருக்க அவங்க மனைவியரும் அவங்களுடைய குழந்தைகளோ கஷ்டப்பட்டுறக்கூடாதுன்றதுக்காக நீங்க கொடுக்க கூட நாங்க ஏத்துக்கிறோம், இல்லைன்னு சொல்லலை. அதே நேரத்தில் வயிற்று பிழப்புக்காக இங்க வேலை செய்து கொண்டிருக்கும் என் மாவட்டத்தை சேர்ந்த ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பட்டாசு தொழிலாளர்கள் அவங்க ஒவ்வொரு நாளும் வெடிச்சு செதறும் போது அவங்களுக்கு அந்த பத்து லட்சம் கொடுக்கறதுக்கு உங்களுக்கு ஏன் மனசு வர மாட்டேங்குது? ஏன்னா அது வந்து உங்களுடைய தவறு. கள்ளச்சாராயம் குடித்து இருந்தது, கள்ளச்சாராயத்தை தடுக்காது உங்களுடைய தவறு. அதை மறைக்கிறதுக்கு அவங்க போராட்டம் பண்ணக்கூடாது, அந்த குடும்பத்துக்காரங்க எதுவும் பிரச்சனை பண்ணிடக்கூடாது, பத்து லட்சம் கொடுத்தா வாய் அடைச்சிடலான்னு உடனடியாக பத்து லட்சம் அறிவிச்ச நீங்க ஏன் என்னுடைய தொப்புள் கொடி உறவுகளான என்னுடைய பட்டாசு தொழிலாளருக்கு ஏன் இந்த பத்து லட்சத்தை நீங்க கொடுக்கல? அதெல்லாம் உங்களுக்கு எல்லாம் தெரியாது. ஏன்னா இங்க வந்து யாரும் போராட்டம் பண்ண மாட்டாங்க, எதுவும் கேட்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து தன்னோட வயிற்று பிழப்புக்காக வாழ்வாதாரத்துக்காக போறவங்க. அதுக்காக அது இது மிகப்பெரிய ஒரு மோசமான ஒரு செயல். இதற்கு உறுதியாக ஒரு நீதி விசாரணை வேண்டும் என்றதற்காக இது சிபிஐ விசாரணை கொண்டு வர வேண்டும். அதனால இந்த கள்ளக்குறிச்சியில் நடைபெற்ற விசச்சாராயத்திற்கு பொறுப்பேற்ற இந்த திமுக அரசுக்கு கண்டனம் தெரிவித்து அதை சிபிஐ விசாரணை கொண்டு போகணுன்றது தான் இவருடைய இரண்டாவது தீர்மானம். மூன்றாவது தீர்மானம் நதிநீர் உரிமை. இன்னைக்கு பாருங்க, முல்லை பெரியார்ல கேரளா அணை கட்டணும்னு சொல்றாங்க, காவிரியாறுல மேகதாது அணை கட்டணும்னு சொல்லி கர்நாடகா சொல்றாங்க, இந்த பக்கம் சிலந்தியாறு பாலாறுன்னு எல்லா ஆத்துலையுமே அணை கட்டணும் அணை கட்டணும்னு சொல்லி பக்கத்து மாநிலத்திற்கு எல்லாரும் தமிழகத்தை சுத்தி எல்லாம் அணை கட்டணும் ரெடி ஆயிட்டாங்க. எல்லாமே மத்திய அரசு தான் தடுத்து வச்சிருக்கு. எப்ப நீங்களாம் அணை கட்டிங்கன்னா தமிழகம் பாதிக்கப்பட்டுரும், தமிழக விவசாயிகள் பாதிக்கப்பட்டுரும், அதனால உங்களுக்கு அனுமதி இல்லை என்று பாரத பிரதமர் மோடி அவர்கள் தலைமையிலான இந்த மத்திய அரசு தடை போட்டு வச்சிருக்குது. ஆனா அவங்க இது வரைக்கும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க, கோர்ட்டுக்கு போறாங்க. ஒவ்வொரு முறையும் மத்திய அரசு தான் எதிர்த்து போராடுது அவங்களுக்கு. ஒரு மாநில எதிர்த்து அரசை எதிர்த்து இன்னைக்கு முல்லை பெரியாறு அணையை இழுத்துட்டு போற கட்டணம் இருக்கு, அதுக்கு அணையை கட்டணுன்றதுக்கு இல்ல அது பண்ணக்கூடாதுன்னு சொல்லி மத்திய அரசு தான் போய் கோர்ட்ல போராடுறாங்க, வாதாடுறாங்க எல்லாமே. ஆனா இங்க தமிழகத்துல இந்த ஆண்ட திராவிட கட்சிகள் எதுவுமே இந்த அணை என்ற பேச்சே கட்ட மாட்டாங்க, எதுவுமே எடுக்க மாட்டாங்க.
இன்னைக்கு பாருங்க, நம்முடைய கர்ம வீரர் காமராஜர் கட்டின அணைகள் தான் இப்போ வரைக்கும் இருக்கு. புதுசா ஏதாவது பெரிய அணைகள் கட்டணும்னு சொல்ல சொல்லுங்க, எதுவும் இல்லை. ஏன் நீங்க கெட்டதான் இல்லை, அந்த நதி நீரையாவது ஒழுங்கா அந்த மாநிலத்துல கேட்டு வாங்கலாம். இவங்களுக்கு என்ன, எப்படியா இருந்தாலும் மழை காலம் மழை பெஞ்சிரும், ஆட்டோமேட்டிக் கர்நாடகத்திலேருந்து தண்ணி திறந்து விட்டுருவான், லட்சக்கணக்கான டிஎம்சி வந்துடும், நம்ம அணை நிறைஞ்சிரும். அவன் இன்னைக்கு சொல்லியிருக்கான் பாருங்க, நேத்து கர்நாடகா அவன் சொல்லியிருக்கான் பாருங்க, இன்னைக்கு லட்சக்கணக்கான டிஎம்சி தண்ணி வந்து வெளியே போயிட்டு இருக்குது. அந்த தண்ணி எல்லாம் தமிழகத்தில் தடுத்து வைக்கிறதுக்கு அணைகள் கிடையாது, வீணாக கடல்ல கலக்க போகுது. அதை அந்த தமிழகத்திற்காக நாங்கள் எங்கள் மாநிலத்தில் அணையை கட்ட போறோம், அதுக்கு அனுமதி கொடுங்கன்னு கேட்கிறாங்க. இதெல்லாம் கேவலமா இல்லையா இருக்கா இங்க இருக்க ஆட்சியாளர்களுக்கு? அவங்க சொல்ற மாதிரி ஒவ்வொரு வருஷமும் லட்சக்கணக்கான தண்ணி, அவ்வளவு தண்ணி, லட்சக்கணக்கான டிஎம்சி தண்ணிகளை வெளியே போயிட்டு இருக்கா இல்லையா? கடல்ல போய் வீணா கலந்துட்டு இருக்கு. அதெல்லாம் நீங்க கட்டுறதுக்கு அணைகள் தான் கட்ட வாக்கு இல்லை. ஆனா சரியான நேரத்துல அந்த நதி நீரையும் நம்முடைய மற்ற மாநிலங்களில் வாங்கணும். அதே நேரத்தில் தமிழகத்துக்கு வர்ற தண்ணி எந்த இடத்துலையும் தடைப்பட்டுறக்கூடாது. அதுக்காக வந்து நீங்க வாதாடி அவங்களை அணையை கட்டாம பாதுகாக்கணும்னு சொல்றாங்க. அந்த நதிநீர் உரிமையை நீங்க பெற்று வர வேண்டும் என்று சொல்லி உங்களுக்கு தீர்மானத்தை வந்து மூன்றாவது தீர்மானமாக நம்ம நிறைவேற்றிருக்காங்க பாரதிய ஜனதா கட்சி சார்பில் மாநிலத்தில். நான்காவது தீர்மானம், ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள், காவல்துறையினர். இன்னைக்கு பாருங்க, தமிழகத்துல அரசு ஊழியர்கள், இடைநிலை ஆசிரியர்கள், சிறப்பு ஆசிரியர்கள், இதர அரசு ஊழியர்கள், போக்குவரத்து தொழிலாளர்கள், பகுதி நேர ஆசிரியர்கள், ஆசிரியர் தேர்வில் வெற்றி பெற்றவர்கள், மக்கள் நல பணியாளர்கள், செவிலியர்கள், மின்வாரிய ஊழியர்கள், சத்துணவு பணியாளர்கள். இப்ப பாத்தீங்கன்னா எத்தனை பேரு நீங்க ஹைதராபாத் கடன் மேல வாங்கி கடனா வாங்கி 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 என்னதான் பண்றாங்கன்னே தெரியல. ஆனா எந்த ஒரு நலத்திட்டங்களும் நீங்க ஆசிரியர் கொடுத்த உறுதிமொழியோ இல்ல அவங்க இந்த தீர்மானங்களை அந்த இதுல திட்டங்கள் என்னென்ன கொடுத்துருக்கோம், என்னென்ன நாங்க உறுதிமொழி தர்றோம்னு சொல்லி இந்த எலெக்ஷன் அப்ப கொடுத்தாங்களோ தேர்தல் அறிக்கையில, அது எதையுமே அவங்க செயல்படுத்தல. அஞ்சு சதவீதம் கூட செயல்படுத்தல. பாவம் காவல்துறை கூட நாங்க அது செய்யறோம் இது செய்யறோம்னு சொல்லி காவல்துறை கூட செய்யற அவங்க கேட்ட ஒரு நியாயமான கோரிக்கை கூட இப்ப அதெல்லாம் தாண்டி சிந்தட்டிக் வந்துருச்சு. சும்மா டேப்லெட் மாதிரி சின்ன பவுடர் மாதிரி நாக்குல லேசா தொட்டு விட்டா போதும், அவனுக்கு நான் இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாதான். ஒரு கேவலங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி நீங்களே வீடியோ பார்த்துருப்பீங்க. ஒரு பதினேழு வயசு பையன், ஒரு பையன் சின்ன பையன், பதினேழு வயசு பையன் கையில கத்தியை வச்சுக்கிட்டு ஒரு பதினாலு பதினஞ்சு வயசு பையன் இருக்கும். அந்த பையனை வெட்டுறான். அவன் அழுகுறான், அண்ணா அண்ணா வெட்டாதனா வெட்டாதனா வெட்டாதனாங்கிறான். ஏய் நீ சொல்றா நீ சொல்றான்னு வெட்டுறான் கத்தியை வச்சு. என்ன காரணம் கேட்டீங்கன்னா அந்த ரெண்டு பேருக்குமே நிதானம் இல்லை. அந்த பதினேழு வயசு பையன் கத்தியை வச்சு வெட்டுறானே அவனுக்கு நிதானம் இல்லை, பார்த்தா கஞ்சா போத.
எங்கிட்டு பார்த்தாலும் கஞ்சா போதை. இன்னைக்கு நாமளே கண்ணு முன்னாடி பாக்குறோம். ஏன் இதெல்லாம் இந்த காவல்துறைக்கு தெரியாதா? இங்க இருக்க ஆட்சியாளர்கள் தெரியாதா? எல்லாமே இப்படித்தான் இருக்குது. அவங்கள எல்லாம் பிடிக்க மாட்டாங்க. இந்த நியாயமா போராடுறாங்க பாத்தீங்களா, அதுல பிஜேபி சேர்த்துக்குங்க. மக்களுக்காக போராட்டம் பண்ற இந்த பிஜேபி காரங்க எங்க இருந்தாலும் சரி, அவனை முதல்ல போட்டு அரெஸ்ட் பண்றா. என்ன கேஸ், பின்னாடி கேஸ் இருக்கா, முன்னாடி கேஸ் இருக்கா, இல்ல ஏதாவது ஒரு அப்ப சுப்படி கேஸ் என்னத்தையா போடு, போட்டோ தூக்கி உள்ள வச்சிரு. எதையும் செயல்படுத்த விடக்கூடாது. ஏன்னா மக்கள் நலத்துக்காக போராடுறேன். அப்படிலாம் போராடினா நமக்கு ஆகாது. நம்மளை கடைசி நேரத்துல எலெக்ஷன் டயத்துல அவங்களை ஏமாத்தி ஓட்டு வாங்குற வேலை தான் நம்ம வேலை. அப்படி ஒரு எண்ணம் மட்டும்தான் அவங்கள்ட்ட இருக்கு. அதனால இந்த ஆசிரியர்களுக்கும் இந்த அரசு ஊழியர்களுக்கும் நீங்கள் கொடுத்த அந்த போராடி கொண்டிருக்கும் அவர்களுக்கு நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்று கூறி நான்காவது தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அதுவும் அடுத்ததாக இந்த நான் சொன்னது வந்துருச்சு உங்களுக்கு. ஐந்தாவது தீர்மானம் போதைப் பொருள் கடத்தல் விற்பனை. இந்த போதைப் பொருள் பார்த்தீங்கன்னா இப்பதான் சொன்னேன் நான், அவ்வளவு தூரத்துல இன்னைக்கு வருது. ஆனா இத நம்மளுடைய தமிழக காவல்துறை நினைச்சா உறுதியாக அதை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். ஏங்க, ஒரு காலத்துல நம்ம தமிழக காவல்துறை ஸ்காட்லாந்து யார்டு போலீஸுக்கு சமமான ஒரு காவல்துறை இருந்ததுங்க. இந்தியாவில அவ்வளவு பெருமை வாய்ந்ததா இருந்தது. தமிழ்நாடு காவல்துறை அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது. எந்த ஒரு குற்றமா இருந்தாலும் புலன் விசாரணை பண்ணி உடனே கண்டுபிடிச்சிருவாங்க. அவங்களுக்கெல்லாம் அவ்வளவு சிறப்பா இருக்கும்னு சொல்லி பேர் வாங்கினது. ஆனா இன்னைக்கு காவல்துறை இன்னைக்கு ஆளுகின்ற இந்த திராவிட கட்சிக்கு ஏவல் துறையா மாறிட்டு இருக்கு. மாறிட்டாங்க. அவங்க ஃபுல்லா அவங்க சொல்றதை மட்டும்தான் செய்யணும். இன்னைக்கு அமைச்சர் வர்றாரா, கான்வாயில போய் நில்லு வரிசையா. அவர் வர்றது ரெண்டு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் ஆகும். வெயில நில்லு, அவ்வளவுதான். வேறு எதையும் கிடையாது அவங்களுக்கு, எந்த சலுகையும் கிடையாது. அவங்களுக்கு எல்லாத்தையும் கட்டி போட்டு வச்சுக்கிறது. அதனால போய் சொன்னேன், அவங்க பொதுமக்கள் போராடுறாங்களா, இல்ல அரசு ஊழியர்கள் போராடுறாங்களா, இல்ல பிஜேபி காரன் போராடுறானா, அவங்க மேல கேஸை போட்டு அவங்களுக்கு எதாவது பண்ணி அரெஸ்ட் பண்ணி உள்ள வைக்கணும். இதை தவிர்த்து காவல்துறைக்கு எந்த வேலையுமே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கண்ட்ரோல் வச்சிருக்காங்க. ஏன்னா இங்க நடக்கிற அந்த கஞ்சா போதையும் சரி, இந்த இருபத்தி நாலு மணி நேரம் டாஸ்மாக்ல விற்கிறதும் சரி, இந்த போதைப் பொருட்கள் எல்லாம் பண்றதும் சரி, எல்லாமே திமுக கட்சியை சேர்ந்தவங்க. ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட எழுபது கிலோ ஒரு போதைப் பொருளை கைப்பற்றிருக்காங்க. ரொம்ப கொடூரமான போதைப் பொருள். அவங்க யாரும் பாத்தீங்கன்னா அதுல முதல் ஆளா இருக்கிறது திமுகவுடைய நிர்வாகி. அவர் ஏற்கனவே கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான கோடி போதைப் பொருளை பிடிச்சாங்க. யாரு கேட்டா ஜாபர் சாதிக்கிற ஒரு ஆள். அவர் கேட்டா திமுகவுடைய அயலக அணியின் மாநில தலைவராக இருக்கிற அவர், மாநில செயலாளராக இருந்தவர். அவர்கிட்ட அதே இடத்து பாத்தீங்கன்னா இப்ப ராமநாதபுரத்தை சேர்ந்த அயலக அணியின் மாவட்ட துணைத் தலைவராக ஒருத்தர் இருக்காரு. அவர் பாத்தீங்கன்னா எழுபது கிலோ அந்த ரொம்ப கொடூரமான ஒரு போதைப் பொருளை பிடிச்சிருக்காங்க ரெண்டு நாளைக்கு முன்னாடி. அப்போ ஏற்கனவே ஜாபர் சாதிக்க பிடிச்சி இரண்டு மூன்று மாதங்கள் ஆகி போச்சு, அந்த கேஸ் நடந்துட்டு இருக்கு. அப்படி இந்த மறுபடியும் என்ன கடத்திட்டு இருக்காங்கன்னா அப்போ இந்த காவல்துறை மேலேயோ இங்க ஆட்சியாளர்கள் எல்லாம் பங்கு இருக்கிறதுனால தான் காவல்துறை மேல பயம் இல்லாம இது எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறாங்க.
இல்ல காவல்துறை மேல பயம் இருந்தா ஐயா ஒரு பிடிச்சதுக்கு இன்னைக்கு ஒரு தூரம் இருக்கு, நாளைக்கு நாமளும் மாட்டிக்கணும், கொஞ்சம் கூட பயம் இருக்கணும்ல. ஆனா நாலொரு மணி பொழுது பொழுது வண்ணமாக எங்க பார்த்தாலும் இந்த புழக்கம் இருந்துகிட்டே இருக்கு. ஆனா காவல்துறை பார்த்த கொஞ்சம் கூட பயம் இல்லை. ஆனா காவல்துறை வந்து இந்த திமுக அரசின் ஏவல் துறையாக இருக்கு. அதுக்கு நான் கண்டனம் தெரிவிச்சு காவல்துறையை சிறப்பாக செயல்படுறதுக்கு அனுமதிக்க வேண்டும் சொல்லி அந்த தீர்மானத்தையும் நம்ம ஐந்தாவது தீர்மானமாக நம்ம நிறைவேற்றிருக்காங்க. அடுத்ததாக ஆறாவது தீர்மானம், நம்முடைய பாரம்பரியம் பாராளுமன்றத்தில் செங்கோலை அவமானப்படுத்தியதற்காக கண்டனம். செங்கோல் என்னங்க? ஒரு நீதி, நேர்மை, நியாயம் எல்லாத்தையும் பார்த்து அந்த நம்முடைய அந்த மன்னர்கள் சேர சோழ பாண்டியர் காலத்துல மன்னர்கள் அந்த செங்கோலை வச்சு ஆட்சி பண்ணும்போது தவறு செய்தவன் தன் மகனாக இருந்தால் கூட நீதி நேர்மை வேணும்னு சொல்லி தேரேத்தி கொண்ட மனுநீதி சோழன் ஆண்ட இந்த மண்ணிலிருந்து வந்த அந்த செங்கோலை அவமானப்படுத்துறாங்க. யாரு? வேற யாரும் முத அவமானப்படுத்துற இங்க இருக்க எம்பி யாரு? மதுரை எம்பி. மதுரை எம்பி தான் செங்கோலை அவமானப்படுத்துறாரு. ஏன்னா இந்த செங்கோலை வச்சிருந்தா மன்னர்கள் வந்து செங்கோல் வச்சிருக்க மன்னர்கள் பெண்களை அந்த புறத்தில் அடிமையாக்கி வச்சிருப்பாங்களாம். அவர் சொல்றதை பாருங்க. உடனே செங்கோல் எடுக்கணும். செங்கோல் எங்களுடைய பாரம்பரியம், எங்களுடைய பண்பாடு, தமிழகத்தில் நீதி நேர்மை நியாயத்தை தவறாமல் ஒரு ஆட்சி செய்ய வேண்டும் என்ற ஒரு அடையாள சின்னம் தான் அந்த செங்கோல். அந்த செங்கோலை இங்க தமிழகத்தை மற்ற மாவட்டத்தில் மாநிலத்திலிருந்து சொன்னா பரவாயில்ல, இதே தமிழகத்தை தென் மாவட்டத்தை சேர்ந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அங்க போய் அதை அவமானப்படுத்துறாருன்னா அது மிகப்பெரிய கண்டனம் தெரிவிக்க வேண்டியது கடமை, நம்மளுடைய கடமை. எல்லாரும் சேர்ந்துதான் சேர்ந்து கண்டனம் தெரிவிக்கணும். சரி, அதே எம்பிக்கு அது யாரு? மதுரை எம்பி, கம்யூனிஸ்ட் எம்பி சு வெங்கடேசன். அந்த வெங்கடேசன் தான் அவர் சொல்றாரு, இது வந்து மன்னர் வந்து ஆட்சி பண்ற காலத்துல பெண்களை வந்து அந்த புறத்தை அடிமையா வச்சுக்குவாங்களாம். சரி, நீங்க சொல்றது உண்மையா இருந்தா இதே மதுரை எம்பி பதவி இருக்க, மதுரை மேயர் பதவி இருக்கும் போது அந்த மதுரை மேயருக்கு கொண்டு போய் செங்கோலை கையில கொடுத்தது யாரு? அதை மறந்துட்டீங்களா? அந்த செங்கோலை கையில பிடிச்சி நீங்க தான் மதுரை மேயர் கொடுக்குறீங்க. அப்ப மதுரை மேயர் என்ன சொல்றது நீங்க? அதே மாதிரி அங்க சென்னையில ஒரு மேயர் பதவி இருக்கும் போது சென்னையில இருக்க உங்க நிர்வாகிகள் எல்லாம் அங்கேயும் செங்கோலை கையில கொடுக்குறாங்க சென்னை மேயருக்கு. அப்ப சென்னை மேயர் என்ன நினைக்கிறீங்க? என்ன சொல்றீங்க? அப்ப மறைமுகமா சொல்றீங்களா? இதெல்லாம் ஏத்துக்கிறீங்களா? அப்ப பாராளுமன்றத்தில் ஒரு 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 நீதிக்காக நேர்மைக்காக நம்மளுடைய தமிழகத்திலிருந்து அத்தனை ஒரு மட அதாவது மட மடாதிபதிகளை கூட்டு போய் ஒரு மந்திரம் ஓதி அப்படி கொண்டு அந்த தமிழகத்தின் சிறப்பான பெருமையோட அங்க பாராளுமன்றத்தை கொண்டு வச்சு நம்ம பாரத பிரதமர் தமிழகத்தின் பெருமையை உலகம் பறைசாற்றுறாரு அவ்வளவு தூரத்துக்கு. அதையும் நீங்க கேவலப்படுத்துறீங்க. ஆனா நீங்க முத திரும்பி பாருங்க, அந்த செங்கோலை நீங்க முத என்ன பண்ணீங்க? நீங்க பண்ணா எல்லாமே சரி, அதை பாரத பிரதமர் என்ன பண்ணாலும் தப்பு. அதனால இந்த பாராளுமன்றத்தில் செங்கோலை அவமானப்படுத்திய அந்த அத்தனை பேருக்கும் கண்டனம் தெரிவிச்சு இதுக்காக நாங்க தீர்மானம் தெரிவிச்சிருக்காங்க.
அடுத்ததாக கடைசி தீர்மானம், தீர்மானம் ஏழு, முன்னாள் நீதிபதி சந்துரு அவர்களின் அறிக்கைக்கு கண்டனம். அவர் முன்னாள் நீதிபதி, அவர் வந்து நீதிபதியா இருக்கும் வரைக்கும் பிரச்சனை இல்லை. ஆனா வெளியே வந்து இவர் ஒரு நபர் அறிக்கை கொடுங்கன்னு திமுக சொல்லும் போது அவர் மிகப்பெரிய திமுக பிரதிநிதியா மாறிட்டார். உண்மையிலே நம்மளால எல்லாரும் மாணவர்களா இருந்தா வந்திருக்கோம். நம்ம மாணவர் இருக்கும்போது அங்க அப்பெல்லாம் அந்த ஜாதி முதல்ல பெருசால தெரியாதுங்க, முந்தியெல்லாம் இருக்காது. நான் வந்து நாங்க வந்து கொஞ்சம் கொஞ்சம் இருந்தது. ஆனா எனக்கு முன்னாடி எங்க அப்பா காலத்துல இருக்கும்போது எங்கேயுமே கிடையாது. என்னைக்கு திராவிட கட்சிகள் மாணவர் அமைப்புன்னு சொல்லி மாணவர்களை அரசியலில் புகுத்தினார்களோ அன்று